இப்ப கேட்கறதுக்கு தான் நாலு பேர் உட்காந்துக்கிறாங்க.
எப்படி தெரியுமா?
எப்படிப்பா?
கரியமாலையனுமே கடினமாய் ஓர் சத்ருவானா பிரியமாய் என்னை ஈன்ற
போய் போயிருங்க.
இப்போ நும்மரம் மூச்சுங்கிறனியா?
தேவியும் விளங்கினார் ஓர் சத்ருவாக.
தூங்கவே இல்லை, பத்தே இல்லையா?
நாளைக்கு லீவா? சரி, இன்னைக்கு லீவா?
இன்னைக்கு போயிடுவேன் ஸ்கூலு.
நாங்கள் போய் தூங்குவியா?
தூங்கமே வராது. நான் நைட் நைட் ஃபுல்லாக தூங்கிட்டேன். எங்கள் வீட்டில் சொல்ல சாயங்காலம் ஒரு ஆறு மணி வரைக்கும் தூங்கிட்டேன்.
நாடகம் பார்த்தியா?
ஆ ஆ நீயும் அந்த உங்கள் மாமாவும் சண்டை போட்டீங்க.
நல்லா இருந்தா?
அப்புறம் வந்து குருவில் வந்து தத்திங்க தத்தாரு அவரு.
சுவாமி, முதல் சத்ரு நீங்கள்தான்.
ஹாய், எப்படிப்பா?
எப்படி என்றால்,
பாட்டு
ஹாய்
கிரேத யுகத்திலே
மனப்பாடம் பண்ணலன்னு சொன்னேன்னா
ஹாய்,
நான் தானாசுரனாக பிறந்தேன்.
ஆ வந்தாரு, அப்படியே கொஞ்ச நேரம் போயிட்டாரு.
நீங்கள் நரநாராயணாக பிறந்து அப்போது என்னுடைய சிரத்தையும் கரத்தையும் அறுத்திருந்தாயே,
அவ்வளோதான்.
ஆமா.
என்ன பாட்டெலாம்
அதனால் முதல் சத்ரு நீங்கள்.
ஆ
பாட்டா பண்ணா?
இரண்டாவது சத்ருவு
ஆ நல்லா இருந்துச்சு.
இரண்டாவது சத்ரு என் தாய் குந்தி தேவி.
ஹாய், எப்படிப்பா?
எப்படி தெரியுமா?
ஹாய்
என்னுடைய தம்பிமார்கள் மீது ஒரு கணைக்கு மேல் மறு கணை விட வேண்டாம் என்று தெரிவித்தார்.
ஹாய், ஆமா.
அப்படி அவரை எதிர்த்து யுத்தம் செய்வதென்றால்
ஹாய் ஹாய்
போயிட்டு
பாண்டவர்களே நாலு பேரை எதிர்த்து யுத்தம் செய்ய வேண்டும், அர்ஜுனனை ஒருத்தனை தவிர
ஹாய் ஹாய்
போனேதான் பொட்டே இல்லையா?
எதிர்த்து யுத்தம் செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார்.
ஹாய் ஹாய் ஹாய்
ஆதலால் அவர் என் தாய் கேட்டபடியால் நான் சத்தியம் செய்து கொடுத்தபடியால் என் தாய் இரண்டாவது சத்ரு.
ஹாய் ஹாய், மூன்றாவது சத்ரு.
மூன்றாவது சத்ரு யார் என்றால் எனக்கு உகந்த பரசுராமரும் இன்பமாய் ஓ சத்ருவானா
ஹாய்
காந்தம் கோயில்ரா கூடா டேய், காந்தம் கோயில்ரா,
ஹாய்,
தீமையதாக
காந்தம் கோயில்ரா,
தேவ இந்திரனும் விளங்கினார் ஓ சத்ருவாக.
காந்தம் கோழி. காந்தம் ஏய் சங்கிலி இருக்குண்டா அது பாத்துட்டு கை கால் போன
தேவ இந்திரனும் விளங்கினார் ஓ சத்ருவாக.
என்கிட்டே இருக்குதுல காந்தங்கோழி.
இது காந்த குஞ்சலியா?
என்னடாப்பா இரும்புலவே ஓட்டு
சலுங்கிலேருந்து கீழே வந்துச்சு, சலுங்கிலேருந்து கீழே வந்துச்சு.
சலுங்கை வந்து
அதான் உங்க அம்மா என் கையில மாட்டுச்சுன்னா தூக்கி எங்கன்னா கலாச்சிருக்கும் சத்தியமா.
மூன்றாவது சத்ரு மூன்றாவது சத்ரு யார் என்றால்
யாருப்பா?
தூக்கி சுத்தினே வாங்கிட்டு
என் குரு பரசுராமர்.
எப்படி?
எப்படி என்றால், ஆதி நாளையிலே நான் கல்வி பாடம் கற்பிக்க வேண்டும் என்று அவரிடத்தில் சென்றேன்.
ஹாய் ஹாய் ஹாய்
அவரிடத்தில் கல்வி பாடங்களை நான் கற்பி அனைத்தும் கற்றுக்கொண்டேன்.
ஹாய்,
ஒரு நா ஒரு நல்ல நேரத்தில் ஒரு நாளையில் அவர் எனக்கு அனைத்து வித்தையும் சொல்லிவிட்டு, கர்ணா எனக்கு உறக்கம் வருகிறது, சற்று உறங்கட்டுமா என்று என்னிடத்திலே கேட்டார்.
சரிப்பா. ஹாய் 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 ஹாய், ம்,
நான் என்ன செய்தேன்? குருவுக்கு அடிபணிந்து என் வலது துணை மீது அமர்ந்து உறங்கச் செய்தேன்.
ஹாய், சரிப்பா.
அவரும் உறங்கிக் கொண்டிருந்தார். அப்போது எங்கிருந்தோ ஒரு கருவண்டாகப்பட்டது ஓடோடி வந்து என் வலது துளையை துளைத்து இந்த புறமாக வெளியேறியது.
ஹாய் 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 ஹாய்
அப்போது அந்த குருதி வெள்ளமாகப்பட்டது என் குரு பரசுராமர் சென்று கவ்வியது.
ஹாய்
அப்படிப்பட்ட வழிகளையும் பொறுத்திருந்தேன்.
ஹாய்
அந்த குருதி வெள்ளமாகப்பட்டதோ என் குரு பரசுராமரை சென்று கவ்விய உடனே அவரும் உறக்கம் தெளிந்து
ஹாய் ஹாய்
சபரி விட்றா.
எரிந்தார்.
ஹாய் ஹாய் ஹாய்
எழுந்து, அடே கர்ணா, ஒரு பிராமணனாக இருந்தால் இந்த ரத்த வெள்ளத்தை கண்டவுடன் ஆறு கால வழி ஓடி இருப்பான்.
ஹாய் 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 ஹாய்
நீயோ சத்திரியன், அப்படிப்பட்ட வலியை பொறுத்து கொண்டிருக்கிறாய்.
ஹாய்.
என்னிடத்தில் பொய் சொல்லி அனைத்து வித்தையிலும் கற்றாய் அல்லவா?
ஆமா.
நல்ல நேரத்தில் உனக்கு அது அனைத்தும் உதவாக போகட்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டார்.
பரசுராமர் சாபத்தை கொடுத்தார்.
மூன்றாவது சத்ரு
பரசுராமர். நான்காவது சத்ருவி எப்படிப்பா?
நான்காவது சத்ரு தேவ இந்திரன். எப்படி என்றால், ஆதி நாளையிலே நீ என்ன செய்தாய்?
ஹாய் ஹாய் ஹாய்.
நீ என்ன செய்தாய்?
என்ன செய்தார்?
அந்த அந்த தேவ இந்திரன் இடத்திலே சென்று என்ன செய்தாய்?
நாடினே. ஆமா. ஹாய்
உன் மகன் அர்ஜுனனை கொன்றுவிடுவான் கர்ணன்.
ஹாய்
அவனிடத்திலே இருக்கக்கூடிய கவச குண்டலம் இருக்கும் வரையில் அவனை கொல்ல முடியாது என்று தந்திரமாக வினைமுட்டினாய்.
ஹாய். ஆமா.
அவனிடத்திலே அதிகாலை நேரத்திலே யார் வந்து யாசகமாக எதை கேட்டாலும் கொடுத்து விடுவான், நீ சென்று கவச குண்டலங்களை யாசகமாக கேட்டு வா என்று தேவேந்திரத்தில் கூறினாய்.
ஹாய் ஹாய் ஹாய். ம். ஹாய். ஆமா. ஹாய்
அந்த தேவ இந்திரன் ஒரு பிராமணனாக உருவம் எடுத்து என்னிடத்திலே வந்து யாச்சகம் கேட்டான்.
ஹாய். யாச்சிகம் கேட்டார். ஹாய் ஹாய்.
நான் என்ன செய்தேன்? அப்போதே ஆகாயத்தில் அசிரிகள் கூறியது,
ஹாய், கொடாதே என்று.
வந்திருப்பதோ தேவ இந்திரன்.
ஹாய்
தேவர்கள் சூழ்ச்சியாக யாசகமாக கேட்கிறார், கொடுக்காதே கர்ணா என்று தெரிவித்தார்.
ஹாய் ஹாய் ஹாய்
தேவருக்கெல்லாம் அதிபதி தேவ இந்திரன் எனக்கு கீழே கையேந்துகிறார் என்றால் யாருக்கு பெருமை?
ஹாய் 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 ஹாய்
நானோ இடிகுலத்தான், ஈனஜாதி, தேர்ப்பாக மகன். எனக்கு கீழே தேவனுக்கெல்லாம் அதிபன் தேவ இந்திரன் எனக்கு கீழே கைவது ஏந்துவதென்றால் எனக்கு பெருமை என்று எடுத்தேன் உடல்வாளை, அறுத்தேன் கவச குண்டல்களை, அன்னவருக்கு தானமளித்தேன்.
ஹாய் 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 ஹாய்.
ஆதலால் நான்கா சத்ரு தேவ இந்திரன்.
ஐந்தாவது சத்ருவி
காமதேனு என்ற கோவுமே கண்ட சத்ருவாய்த்தார் கடினமாய் ஓ சத்ருவானா
அதாரிமங்கலம்
தீமயதாகவே உமாதேவியும் விளங்கினார் ஓ சத்ருவாக.
அர்தாரிமங்கலம்
கண்ணா, ஐந்தாவது சத்ரு யார் என்று கேட்கிறாய்?
கர்ணாபிஷேகா. யாருப்பா?
யார் தெரியுமா?
ஏய்.
காமதேவன் கன்றானது.
எப்படி ஏய்
எப்படி தெரிய வருமா? எனக்கு அங்கு தேசம் கிடைத்த சந்தோஷத்தில் இந்த அங்கு தேசத்தை பவனி வர வேண்டும் என்று ரதமேறி புறப்பட்டேன்.
ஏய் ஏய் சரிப்பா.
அப்போது காமதேவின் கன்றானது என் தேக்காலிலே சிக்கி உயிர் இறந்து விட்டது.
ஏய் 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 ஏய்
சின்னத்தாய்டா
அப்போது காமதேவி பசுவானது
ஏய்
ஸ்ரீ முனீஸ்வரர்
என்ன தெரிவித்து தெரியுமா?
ஏய்
துணை.
அடே கர்ணா, நாடு
ஏய்
அதில் ஃபுல் அடிக்கிட்டு
கடத்த மம்மதையில் என் பிள்ளையை உன் ரதக்காலிலே கொன்று விட்டாயே, அது போல ஒரு நல்ல
ஏய் ஏய் ஏய்
தாயின் சிறந்த
நேரத்தில் உனக்கு இந்த ரதம் முறிந்து
ஏய்
கோவிலும் இல்லை, தந்த சொல்லிக்க
உதவாமல் போகட்டும் என்று
ஏய்.
மந்திரம் இல்லை.
சாபத்தை கொடுத்ததால்,
காமதேனு சாபம் கொடுத்தது.
ஸ்ரீ தஞ்சை அம்மாள் துணை.
சாபம் கொடுத்ததால்
ஏய்
வாழ்க தமிழ்
ஐந்தாவது சத்ரு காமதேனு.
ஏய்.
ஆறாவது சத்துருவி.
ஆறாவது சத்துரு யார் என்றால் இந்த பூமாதேவி.
ஏய் எப்படிப்பா?
தாயில்
எப்படி என்றால் சற்று முன்பதாக
ஏய் ஏய்
சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை
நானும் அர்ஜுனன் சமயுத்தம் செய்கிற நேரத்தில்
ஏய்
சொல்லுக்க
ரதத்தை நீ ஓரடி
ஏய்
மந்திரமும் இல்லை, அன்னை சொல்லுவே
பனிரெண்டு அங்குலம் இந்த பூமியிலே அழுத்தினாயே ரதத்தை.
ஏய் ஏய்
அப்போது இந்த பூமாதேவி இடம் கொடுத்தாலே, ஆதலால் அவள் இடம் கொடுக்காமல் இருந்திருந்தால் என் ஒரே கணையால் அந்த அர்ஜுன் சிரசை கொய்திருப்பேன்.
ஏய் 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 ஏய்
அவள் இடம் கொடுத்ததால் அவளுடைய சிரத்தை கொழிக்கவில்லை, தலைக்கு மேல் இருந்த மணிமுடி மட்டும் கொய்த்தேன்.
ஏய் ஏய்
அவன் சிரம் கிடைக்காததால் இந்த பூமாதேவி உனக்கு உதவிதால் ஆறாவது சத்ரு பூமாதேவி.
ஏய் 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 ஆறு பேராய்
ஆறு பேரு ஆகிட சாபமோ எனக்கு வந்து நேர்ந்த பின்னே பட்ட போர்களம் தன்னில் உன் பாதமே தரிசனம் கண்டேன் சுவாமி.
சுவாமி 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 சுவாமி.
அண்ணா, என்னை ஆறு போரும் ஆறு பேருமே முன்பதாக கொண்டு விட்டார்கள்.
கர்ணாபிஷேகா. ஏய் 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 ஆ ஆளாகி விட்டாங்க.
பாவம் என் தம்பிமார்கள் பழிக்கும் பாவத்திற்கும் ஆளாகிவிட்டார்கள்.
ஏய் ஏய் ஏய்
அதனால் இந்த பட்ட போர்க்களத்தில் உன்னுடைய கருட வாகன காட்சியை கண்டபோது ஏழு ஜென்ம பலன் நீங்கினேன் கண்ணா.
உண்மைதான். ஆமாப்பா.
இந்த வேளையில் என்னை ஆட்கொள்வாய் பரம்பொருளே, என்னை ஆட்கொள்வாய்.
ஏய் கர்ணாபிஷேகா, இப்ப இரவிலே உனக்கு கருட வாகன காட்சி மட்டும் அளிக்கிறேன். அடுத்த பிறவிலே உனக்கு வைகுந்த பதவியை சேர்த்து என் பாதம் சேர்த்துக் கொள்கிறேன்.
ஹலோ
இப்போது கருட வாகன காட்சி மட்டும் அளிக்கிறேன், பெற்றுக்கொள்.
ஹலோ, யாரு
அப்படியே ஆகட்டும் சாமி.
சொல்கிறா? டேய், நானும் நாடகத்தில் இருக்கிறேன். சரி, வரும்போது பண்ணுறேன்.
இதோடு கர்ணன் மோட்சம் என்று சொல்லக்கூடிய நாடகம் முற்று பெற்றது.
ம்.
ஏதோ எங்கள் சிற்றறிவுக்கு எட்டியவரை நாடகமாக நடித்து காண்பித்தோம்.
வரலையா?
எங்களை ஒரு பொருட்டாக நின்று இரவென்றும் பகலென்றும் பொழுதென்றும் பாராமல் எங்களை ஆதரவு கொடுத்தமைக்கு ஊர் மக்களின் சார்பாகவும் நிகழ்ச்சி நிரலின் சார்பாகவும் நாடக பிள்ளையின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்க வருங்க.
கிருஷ்ணானந்த முகுந்தவராரே ராம.